மதுரை, பிப்ரவரி ஆறு. ஏற்கனவே ஏழு கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை கொடுத்தவர். ஏற்கனவே ரூபாய் ஏழு கோடி நிலம் கொடுத்தவர் அரசு பள்ளிக்கு மேலும் ரூபாய் மூணரை கோடி நிலம் நன்கொடை. வங்கி பெண் ஊழியரின் தயாளு குணம். ஏ கொடிக்குளம் அரசு பள்ளிக்கு கூடுதலாக தொண்ணூற்றி ஒரு சென்ட் நிலத்தை தானமாக வழங்கிய ஆயி அம்மாள். அதற்கான பத்திரத்தை மதுரை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கார்த்திகாவிடம் வழங்கிய போது எடுத்த படம். அருமையான விஷயங்க, கையெடுத்து கும்பிட வேண்டிய ஒரு விஷயம், கையெடுத்து கும்பிட வேண்டிய விஷயம். அதுவும் இந்த காலத்தில் எம்ஜிஆருக்கு அப்புறம் கருப்பு எம்ஜிஆர், இப்போ இந்த அம்மா. தயவு செஞ்சு உங்களால் முடிஞ்சால் இந்த நியூஸ் பார்க்குறவங்க அத்தனை பேரும் கையெடுத்து கும்பிடுங்க. சென்னை, பிப்ரவரி ஆறு. தேர்தல் தேதி அறிவிப்புக்கு முன்னே பாஜனதா வேட்பாளர் பட்டியல் வெளியாக வாய்ப்பு, வானதி சீனிவாசன் தகவல். புது டெல்லி சண்டிகார் மேயர் தேர்தல் ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்கும் செயல், சுப்ரீம் கோர்ட் கடும் கண்டனம். புதுடெல்லி நடப்பு நிதியாண்டில் கூடுதலாக ரூபாய் எழுபத்தி எட்டு ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி மூணு கோடி செலவினம், நாடாளுமன்றத்தில் துணை மானிய கோரிக்கை தாக்கல். சென்னை கிராமி விருதை வென்ற சக்தி இசைக்குழு மத்திய மந்திரி எல் முருகன் பாராட்டு. புதுடெல்லி, பிப்ரவரி ஆறு. நாட்டின் எல்லை பாதுகாப்பில் சமரசம் கிடையாது, மத்திய மந்திரி அமித்ஷா திட்டவட்டம். புதுடெல்லி மாநிலங்களவையில் எதிர்க்கட்சிகள் அமளி. சென்னை பள்ளிக்கல்வித்துறையில் நாலு இணை இயக்குநர்கள் இடமாற்றம். கோர்ட்டுகளில் ஐந்து கோடி வழக்குகள் தீர்க்கும்.
மாவட்ட தாலுகா கோர்ட்டுகளில் மட்டும் நாலரை கோடி வழக்குகள் நிலுவை. கோர்ட்டு என்பது வெறும் இரு தரப்பினரின் பிரச்சனைகளை தீர்க்கும் இடம் அல்ல. அது சமூகத்தில் நிலவும் அடக்கு முறைகளை தடுத்து நிறுத்தி மக்களை பாதுகாத்து அவர்களுக்கு நம்பிக்கை அளிக்கும் இடமாகவும் உள்ளது. அப்புறம் ஏங்க இப்படி அஞ்சு கோடி வழக்குகள் தேக்கமாக இருக்கிறது? விவர்ஸ், அதாவது ஜட்ஜியில் இருந்து கீழே அடிமட்டம் இந்த கோர்ட்டு வாசல் இருக்கு பாருங்க, அங்கே சுற்றின்னு இருக்காங்க பாருங்க, பியூன்ஸு, வக்கீல்ஸ், இப்படி எல்லோருமே ஒன்று சேர்ந்து ஒரு குற்றத்துக்கு துணை போய் அதை வந்து அப்படியே தடுத்து நிறுத்தி லஞ்சமும் ஊழலும் விளையாடும் இடத்தில் எப்படிங்க ஒரு கோ ஒரு வழக்குக்கு வந்து நீதி கிடைக்கும்? அது ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் அப்படியே தான் இருக்கும். கோர்ட்டுகளில் ஐந்து கோடி வழக்குகள் தேக்கம். இங்கே பாருங்க, இந்தியாவில் ஐந்து கோடி பத்து லட்சம் வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன. அதில் நாலரை கோடி வழக்குகள் மாவட்ட தாலுகா கோர்ட்டுகளில் தேக்கம் அடைந்திருக்கின்றன. இப்போ இதில் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு ஒரு விஷயங்க, நானாகட்டும் நீங்களாகட்டும், நம்ம காலையில் வீட்டில் இருந்து ஆஃபீஸுக்கு போயிட்டு வரத்துக்கு நடுவில் குறைஞ்சது, ஆமாம் குறைஞ்சதுங்க ஐம்பது, நூறு, இரநூறு, முந்நூறு குற்றங்கள் நம் கண்ணெதிரில் நடக்கிறது அல்லது நாமே செய்கிறோம். யார் தடுத்தா? எந்த கோர்ட்டுக்கு போச்சு? எங்கே எஃப்ஐஆர் போடப்பட்டது? சரி, போட்டிருந்தா மட்டும் அது என்ன? இந்த எவ்வளோ ஐந்து லட்சம் கோடியை பத்து லட்சத்துக்கு கூட இன்னும் பத்தோட ஒன்று பதினொன்று அப்படி தான் ஆயிருக்கும். தீர்வு தீர்வு ஏன் இல்லை? வக்கீல்கள் இல்லையா? ஜட்ஜிகள் இல்லையா? பார்க்கலாம். கோர்ட்டுகள் என்ன சொல்லுது, நமது நாட்டில் ஜனநாயகத்தை பேணி காப்பதில் கோர்ட்டுகள் முக்கிய பங்கு ஆற்றுகின்றன. அவை அதிகாரம் மிக்கவர்களின் செயல்பாடுகளுக்கு எதிராக ஒரு தனி மனிதனின் உரிமையை நிலை நாட்டுகின்றன. கோர்ட் என்பது வெறும் இரண்டு தரப்பினரின் பிரச்சனைகளை தீர்க்கும் இடம் மட்டுமல்ல. இங்கு கூறப்பட்டது போல்ங்க, ஒரு தனி மனிதனின் உரிமையை நிலைநாட்டுவதற்காக எங்கே நடந்திருக்குதாங்க? ஆ எங்கள் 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 தெருவில் ஒரு பையன் அடிக்கடி சுற்றினே இருப்பாங்க. நல்ல பையன் தான், கொஞ்சம் கூடி சுற்றினே இருப்பான். அவனை திடீர்னு காணோம். அவனை தூக்கின்னு போய் உள்ளே வச்சு அவன் மேலே ஒரு பத்து இருபது முப்பது கேஸை போட்டு இவன் தாங்க அந்த அந்த கஞ்சா கடத்தினான், தனியாக கடத்தினான், பொண்ணை கடத்தினான், அவனை காலி பண்ணிட்டு இருப்பாங்க. செத்து போயிருப்பான். இங்கே சுற்றி இருந்தான், பாவம் காணோம். கொஞ்ச நாளாக ஒரு மாதமாக காணோம். இது நான் எதுக்கு சொல்ல வருகிறேன் என்னவென்றால், அதிகாரங்கள் அதிகாரிகள் அவங்கக்கிட்ட போயிடுச்சு. இந்தியாவின் முதல் கோர்ட்டு நிலுவை வழக்குகள் சுப்ரீம் கோர்ட்டு எண்பதாயிரத்தி இரநூத்தி இருபத்தொன்று, ஹைகோர்ட்டுகளில் அறுபத்தி ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்று, மாவட்ட தாலுகா கோர்ட்டுகளில் நாலு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. இந்தியாவின் மிக பழமையான மற்றும் முதல் கோர்ட்டாக கொல்கத்தா ஹைகோர்ட் உள்ளது. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு ஆண்டு மே மாதம் பதினாலாம் தேதி தொடங்கப்பட்டது. இதன் நீதி விசாரணையானது மேற்கு வங்காளம் மற்றும் யூனிய பிரதேசங்களான அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளை உள்ளடக்கியதாக இருந்தது. இதனைத் தொடர்ந்து சென்னை, மும்பை ஆகிய இடங்களில் கோர்ட்டுகள் தொடங்கப்பட்டன. Chennai high court supreme court of Madras என்று அழைக்கப்பட்டது. அதன் பின்னர் மெட்ராஸ் ஹைகோர்ட் என்ற பெயர் மாற்றம் பெற்றது. ரெண்டாயிரத்தி பதினாறு ஆண்டு முதல் சென்னை ஹைகோர்ட் என்ற பெயர் மாற்ற பரிந்துரை வைக்கப்பட்டுள்ளது. மதுரையில் உள்ள கோர்ட்டு கிளையானது ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஜூலை இருபத்தி நாலாம் தேதி தொடங்கப்பட்டது. கோர்ட்டுகள் இதோ பாருங்கள், என் வரலாண்ட இருக்குல்ல இந்த விஷயம் முடிஞ்சால் அப்படியே பாருங்கள், இன்னும் கொஞ்சம் க்ளோஸில் வரேன் பாருங்கள், படிச்சுங்க. என்ன அவங்க சொல்கிறாங்கன்னா, ஆமாம், அது சமூகத்தில் நிலவும் அடக்குமுறைகளை தடுத்து நிறுத்தி மக்களை பாதுகாத்து அவர்களுக்கு நம்பிக்கை அளிக்கும் இடமாகவும் உள்ளது. இந்தியாவில் தாலுகா, மாவட்டம், ஹைகோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு என நாலு வகையான கோர்ட்டுகள் செயல்படுகின்றன. சரி, ஓகேங்க, செயல்பட்டோம். What is the use? என்னங்க யூஸ்? அப்போது ஏங்க மாவட்ட தாலுகா கோர்ட்டுகளில் மட்டும் நாலரை கோடி வழக்குகள் நிலுவை? என்னங்க ஓடுதுங்க? வக்கீல் சரியில்லையா? ஜட்ஜு சரியில்லையா? அதிகாரிகள் சரியில்லையா? இல்லை வக்கீல்கள் பற்றாக்குறையா? அல்லது நீதிபதிகள் பற்றாக்குறையா? ஏற்கனவே படித்தவன் எல்லாம் சுகி கிகி இன்ஜினியர்லாம் ஆமாம் பார்க்குறான், சோறு விற்றுன்னுக்குறான், சோறு தூக்கின்னு போகிறான். ஸோ இங்கே என்ன, எப்படி இது சீரடையும்? வியூவர்ஸ், நான் படிக்கிறது இந்த இடத்துல இருக்குது. வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தா, இவை ஒவ்வொன்றும் தங்களுக்கு வரையறுக்கப்பட்ட அதிகார வரம்பிற்குள் செயல்பட்டு வழக்குகளை தீர்த்து வருகின்றன. தாலுகா கோர்ட்டில் வழங்கப்படும் தீர்ப்புக்கு எதிராக மாவட்ட court, high court, supreme court என ஒவ்வொரு நிலைக்கும் நாம் செல்லலாம். ஏங்க அங்கேயே முடிச்சிடலாங்க அந்த கேஸை. எங்க அங்கேயே முடிச்சிடலாம். பார்த்த உடனே தெரியாது, இதை முள்ள மாதிரி முடிச்ச போகிறது கேவலமாக வந்து புறம்போக்கு ஏச்ச திட்டுத்தனம் குழந்தைக்கு தெரியுதுங்க. அந்த ஊரில் ரோட்டில் போகிற நாய் நரிங்களுக்கு குரம் எல்லாம் சரிங்களுக்கும் தெரியுது. அது ஒரு திருட்டு பொறுக்கி, அது ஒரு எச்ச, அது ஒரு முள்ள மாதிரின்னு. அந்த அப்போ அந்த ஜட்ஜுக்கு தெரியாதா? அவர் நினச்சா அவனுக்கு அங்கேயே தூக்கு தண்டனை கொடுக்கக்கூடாதா? அதிகார வரம்புகள். ஏன்னா அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு தானே ஹைகோர்ட்டு, இந்த கோர்ட்டு, அந்த கோர்ட்டு. என்னங்க இது குற்றங்கள் ஏன் நான் அங்கேயே அடிச்சு நொறுக்க வேண்டியது இல்லையா? ஆண்டுகள் வாரியான எண்ணிக்கை. இந்தியாவில் மாவட்ட மற்றும் தாலுகா கோர்ட்டுகளில் நிலுவையில் உள்ள வழக்குகளின் ஆண்டுகள் வாரியான விவரம், தமிழகத்தில் உள்ள வழக்குகளின் எண்ணிக்கை விவரமும் பட்டியலிடப்பட்டு உள்ளன. இந்த பக்கம் பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக வருடம், அப்புறம் இந்த இந்தியா, அப்புறம் தமிழ்நாடு.
ஆமாம், civil criminal civil criminal, India civil criminal, Tamil Nadu civil criminal. வருடம் பார்த்துங்க, வருடம் பார்த்தா ஒரு வருடத்துக்குள்ளாக எவ்வளோ சிவில் வழக்கு வந்து மூணு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி இருபத்தெட்டு, கிரிமினல் வழக்கு வந்து எண்பத்தி நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. தமிழ்நாடு சிவில் வழக்கு வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றம்பத்தொன்று, கிரிமினல் வந்து ரெண்டு லட்சத்தி நாலாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஏழு. அடுத்ததில் பார்ப்போம். கோர்ட் கோர்ட்டுகளில் தலைமை கோர்ட்டுகளில் தலைமை இடம் அப்படின்னா கோர்ட்டுகளில் தலைமை அமைப்பாக சுப்ரீம் கோர்ட் உள்ளது. சுப்ரீம் கோர்ட் டெல்லியில் மட்டுமே உள்ளது. ஆனால் நாடு முழுவதும் வழக்குகளை கையாள இருபத்தி அஞ்சு கோர்ட்டுகள், அறுநூற்றி எண்பத்தி எட்டு மாவட்ட கோர்ட்டுகள், அஞ்சாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது தாலுகா கோர்ட்டுகள் செயல்பட்டு வருகின்றன. இவ்வளோ கோர்ட்டுகள் இருந்தும் எத்தனை கோடி, ஐந்து கோடி வழக்குகள், ஐந்து கோடியே பத்து லட்சம் வழக்குகள் தேக்கம். யாருங்க இதெல்லாம் வந்து சரி செய்யறது? எப்படிங்க இதெல்லாம் வந்து சரி செய்யறது? ஒவ்வொரு முறையும் ஒரு ப வாங்க இருபது வருஷமாக ஒரு வாய்தா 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 வாய்தா, அவன் வாழ்க்கை செத்து, அவன் புள்ள வாழ்க்கையும் செத்து, அதுக்கும் பின்பும் விவர்ஸ் கோர்ட்டுகளில் உள்ள வழக்குகளை விரைவாக முடிக்க பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. ஆனால் துரதிருஷ்டவசமாக கோடிக்கணக்கான வழக்குகள் நிலுவையில் உள்ளன. என்ன காரணம்ங்க? என்னங்க காரணம்? ஏங்க அஞ்சரை கோடி வழக்குகள் மற்றும் அஞ்சரை கோ வழக்குகள் நிலுவையில் இருக்குது. ஒரு குற்றவாளி இருக்கிறான், ஒரு நிரபராதி இருக்கிறான். விசாரணை செய்தால் அப்படி என்றால் கவர்மெ கவர்மெண்ட்டுக்கு அவ்வளோ வருமானம் வரும். அந்த வருமானத்தை வைத்துக்கொண்டு பொருளாதாரத்தை உயர்த்தலாம், கல்வி நிலையை நல்லா முன்னுக்கு கொண்டு வரலாம். ஏங்க செய்யலை? ஏங்க இங்கே என்ன நடக்குதுங்க? வக்கீல்கள் பற்றாக்குறையா, நீதிபதிகள் பற்றாக்குறையா, குற்றவாளிகள் யார், அதிகாரிகள், அரசாங்கம், இப்படி மொத்தம் மொத்தம் பேரும் ஒன்றா சேர்த்து குற்றத்தை பண்ணிவிட்டு இந்த குற்றத்தை நிரூபணம் பண்ணால் தீர்ப்பு வழங்கப்பட்டால் எல்லாம் உள்ளே போகணும். அதுக்காக தானேங்க இதெல்லாம். அப்படி தான் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியும், அப்படி தான் நான் நினைக்கிறேன். பொருளாதாரம் வருமானம் வருமானம் உலகிலேயே ம் பாருங்க, இது அங்கே இருக்குது. உலகிலேயே என்னது, இந்தியாவில் தான் அதிக வழக்குகள் நிலுவையில் உள்ளன உலகிலேயே. ம் சீனா, பிரேசில் உள்பட பெரிய நாடுகளை தவிர்த்து, சீனா பிரேசிலை தவிர்த்துருவோம், உலகில் உள்ள நாடுகளின் வழக்குகளையும் மொத்தமாக சேர்த்தால் கூட எவ்வளோ, சீனாவையும் பிரேசிலையும் விட்டுட்டு மீதி உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளையும் மொத்தமாக சேர்த்தால் கூட இந்தியாவில் உள்ள வழக்குகளின் எண்ணிக்கையை முந்த முடியாதாம். என்னங்க இது? என்னங்க இது?
ஆ? ஆட்சி முறையாளர் சரியில்லைன்னா நான் சொல்ல மாட்டேங்க. மக்கள் சரியில்லைங்க, மக்கள் சரியில்லைங்க. எச்ச இல்லைன்னா தன்னுடைய உயிருக்கும் மேலான ஓட்டு உரிமையை போய் குவார்டருக்கும் பிரியாணிக்கும் விற்பானாங்க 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 கொன்னுட்டாங்க மக்களை. ஆண்டுகள் வாரியான எண்ணிக்கை. இந்தியாவில் மாவட்ட மற்றும் தாலுகா கோர்ட்டுகளில் நிலுவையில் உள்ள வழக்குகளின் ஆண்டுகள் வாரியான விவரம். தமிழகத்தில் உள்ள வழக்குகள் எண்ணிக்கை விவரமும் பட்டியலிடப்பட்டு உள்ளன. ஒன்றிலிருந்து மூன்று வருடங்கள் இந்தியா சிவில் மற்றும் கிரிமினல் முப்பத்தி ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஒம்பதாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி மூணு சிவில் வழக்குகள். கிரிமினல் வழக்குகள் வந்து ஒம்பது தொண்ணூற்றி மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்றாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு கிரிமினல் வழக்குகள். தமிழ்நாடு ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி இருபத்தி ஏழு சிவில், ரெண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி பதினாலு கிரிமினல். அடுத்ததில் பார்ப்போம். இந்தியாவில் இதோ இங்கே இருக்க இந்தியாவில் வழக்குகள் அதிகமாக இருப்பதற்கு என்ன காரணம்? மக்கள் தொகை மட்டுமல்லாமல் நீதி கிடைப்பதற்கான தாமதமும் ஒரு முக்கிய காரணம் ஆகும். மக்கள் தொகையை போய் இதுக்கு வந்து காரணம் காட்டுவது அவ்வளோ சரியாக எனக்கு படவில்லை. சீனாவில் கூட மக்கள் தொகை அதிகம், ஆ பட் இருந்தாலும் சீனா நம்ம இந்தியா மாதிரி மக்கள் தொகை கொண்ட நாடுகள் மற்ற நாடுகள்லாம் கிடையாது. பட் குற்றங்கள் அங்கெல்லாம் சட்டு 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 சட்டுன்னு உடனே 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 முடிக்கிறாங்க. நமக்கு சரியாக தெரியாது. இங்கே மாதிரி அங்கேயும் தேக்கம் இருக்குதோ என்னமோ. பட் இதனால் யாருக்கு இதனால் யாருக்கு கஷ்டம்? மக்களுக்கு தானே இங்கே கஷ்டம். மக்கள் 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 மக்களாச்சே. அவனுடைய வரி பணத்தில், அவன் காசில், அவன் ரத்தத்தில், அவன் வேர்வையில் துட்டு சேர்த்து வச்சுன்னு துண்ணுக்குன்னு அவனை சாவு அடிக்கிறீங்களே. டப்பு டப்புன்னு இந்த கேஸை முடிக்கிறதுக்கு என்னங்க முடிஞ்சா ஏங்க முடியும்? அது முடியும் முடியும் அதுக்கும் சொல்கிறேன். விசாரணை ஆமாம், நம்ம நாட்டில் உள்ள தாலுகா, மாவட்டம், ஹைகோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு ஆகியவற்றில் மொத்தம் அஞ்சு கோடியே பத்து லட்சத்து அறுபத்தி எட்டு ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தேழு வழக்குகள் உள்ளன. அதில் மிக அதிகபட்சமாக தாலுகா மற்றும் மாவட்ட கோர்ட்டுகளில் மட்டும் நாலு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சத்து எண்பத்தி ஏழு ஆயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு வழக்குகள் நிலுவையில் உள்ளன. என்னங்க இது? என்ன இது? ஆ ஏங்க, உலகம் பூரா பிரச்சனை இருக்குது, குற்றவாளிகள் இருக்காங்க, குற்றம் செய்வது சகஜம்தான். சோத்துக்கு சோறு இல்லைன்னா ஜகத்தையே அழிப்பேன் என்று சொன்னான் பாரதி. அந்தால் பாவம் அவருக்கும் சோறு இல்லை, அவர் குடும்பத்துக்கும் சோறு போடல, செத்து போனார். பக்கத்தில் பதிமூணு பேர் கூட இல்லை. இப்படியெல்லாம் நம்ம சரித்திரம் பார்க்குறோம். ராஜேந்திர சோழன்ற, ராஜராஜ சோழன்ற, என்னங்க அது தொல்காப்பியன்ற, ராமாயணன்ற, ஒரு இங்கே எல்லாம் உண்ணாவிரதம் இருக்கிறான் சோறு இல்லாமல். இதை தீர்க்கறதுக்கு ஒரு வழி இல்லையா? ஆண்டுகள் வாரியான எண்ணிக்கை நிலுவையில் உள்ள வழக்குகள்.
அஞ்சு டு பத்து வருடங்கள், அதாவது இந்தியா இருபது லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி இருபத்தி ஆறு சிவில் வழக்குகள், அறுபத்தி ஏழு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பது கிரிமினல் வழக்குகள். தமிழ்நாடுன்னு பார்த்தா பத்து லட்சத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு சிவில், கிரிமினல்னு பார்த்தாக்கா பன்னெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி எழுபத்தி நாலு. பத்து வருடத்துலேருந்து இருபது வருடங்கள், ஆமாம், ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஒம்பதாயிரத்தி இருபத்தி ஆறு சிவில் இந்தியா. அப்புறம் முப்பத்தி ஓரு லட்சத்தி ஐம்பத்தி ஒம்போதாயிரத்தி நூற்றி நாற்பத்தொம்போது கிரிமினல். தமிழ்நாடு என்னது முப்பத்தி ஓராயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு சிவில், அப்புறம் இருபத்தி ஏழாயிரத்தி அறநூற்றி பத்தொம்போது கிரிமினல். நீண்ட நாட்கள். இந்தியாவின் மிகவும் பழமையான வழக்கு என்று அறியப்படுவது தோஷிபுரா நில வழக்கு. இந்த வழக்கு நமது நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பாகவே ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு கோர்ட்டுக்கு வந்தது. வாரணாசி அருகில் உள்ள தோஷிபுராவில் உள்ள இரண்டு ஏக்கர் நிலம் யாருக்கு சொந்தம் என்பது தொடர்பாக சன்னி மற்றும் ஷியா முஸ்லிம்களுக்கு இடையே நடந்து வருகிறது. பனாரஸ் மகாராஜா எங்களுக்கு இந்த நிலத்தை தானமாக வழங்கியதாக ஷியா முஸ்லிம்கள் கூறுகின்றனர். ஆனால் அதனை சன்னி முஸ்லிம்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. பல தலைமுறைகளாக தாண்டி வ நடந்த இந்த வழக்கு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்தது. நீண்ட நாட்கள் நிலுவையில் இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு சுப்ரீம் கோர்ட் ஷியா முஸ்லிம்களுக்கு ஆதரவாக தீர்ப்பு தந்தது. அதில் மாநில அரசு தலையிட்டு அந்த நிலத்தில் உள்ள இரண்டு கல்லறைகளை அகற்றிவிட்டு சுற்றுச்சுவர் கட்டி ஷியா முஸ்லிம்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கூறியது. ஆனால் கல்லறைகளை அகற்றினால் பிரச்சனை வரும் என்று கூறி மாநில அரசு தீர்ப்பை அமல்படுத்தவில்லை. இதுவே இந்தியாவின் மிகவும் நீண்ட நாள் நடந்த வழக்கு ஆகும். அதேபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு கொல்கத்தா கோர்ட்டில் போடப்பட்ட பெர்ஹாம்பூர் வங்கி திவாலான வழக்கு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வரை நடந்தது. இந்த வழக்குகள் இந்த வழக்குகள் சிவில் மற்றும் கிரிமினல் என பிரிக்கப்பட்டு பதிவு செய்யப்படுகின்றன. சிவில் வழக்குகள் என்பவை உரிமையை நிலைநாட்டும் வகையிலும், கிரிமினல் வழக்குகள் என்பவை கொலை, கொள்ளை போன்ற போலீஸ் வழக்குகளின்படி விசாரணை செய்யப்படுகிறது. Right, okay. ஏன் தீர்வு காண முடியவில்லை? ஏங்க, ஜட்ஜி கையேந்துனா வக்கீல் குற்றவாளியை தப்பிக்க விட்டு ஒரு அப்பாவி பயலை கொண்டு போய் ஜெயிலில் போடுறீங்களே, அதுதாங்க பாபை வாங்க சொன்னார், நாஸ்ட்ரடாமஸ் சொன்னார், ஆய்வுகள் சொல்லுகிறது, மிகப்பெரிய விஞ்ஞானிகள் சொல்லுகிறார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அழியும் என்று. ஏன் அவ்வளோ தெளிவாக சொல்கிறாங்க? ஏங்க ஒவ்வொரு நாட்டிலையும் தினமும் எரிமலை வெடிமலை அப்படியே கொதிக்குது, மக்கள் அலறான், ஓடுறான், சாவுறான். இங்கேயும் நடக்க போதா? இங்கேயும் நடக்கணுமா? திருந்துங்க. ஆண்டுகள் வாரியான எண்ணிக்கை இருபது ஆண்டுகளிலிருந்து முப்பது வருடங்கள். ஆமாம், எவ்வளோ அது? பதினோராயிரத்தி அஞ்சாயிரத்தி நானூற்றி ஏழு சிவில் இந்தியா, நாற்பத்தி ஆறாயிரத்தி அஞ்சாயிரத்தி நானூற்றி பத்து கிரிமினல் இந்தியா. தமிழ்நாடு பார்த்தாக்கா எவ்வளோ? ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்று சிவில், ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலு. எத்தனை? இருபது ஆண்டுகளிலிருந்து முப்பது ஆண்டுகள் இன்னும் நிலுவையில் இருக்குது. ஆமாம், தீர்த்து வைக்கப்படவில்லை. அதே முப்பது வருடங்களுக்கு மேலே எப்போ முப்பத்தி மூணு ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு சிவில் இந்தியா, எழுபத்தி ஏழு ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று கிரிமினல் இந்தியா, இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு தமிழ்நாடு சிவில், நூற்றி ஒம்பது கிரிமினல். எவ்வளோ எப்பா தீர்த்தே வைக்கப்படலப்பா. நிலுவையில் உள்ள வழக்குகள். நாட்டில் கடந்த ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி நிலவரப்படி சுப்ரீம் கோர்ட்டில் அறுபத்தி ரெண்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தஞ்சு சிவில் வழக்குகளும் பதினேழாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஆறு கிரிமினல் வழக்குகளும் என மொத்தம் எண்பது ஆயிரத்து இருநூற்றி இருபத்தி ஒன்று வழக்குகள் நிலுவையில் உள்ளன. ஹைகோர்ட்டில் நாற்பத்தி நாலு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி எண்பது சிவில் வழக்குகளும் பதினேழு லட்சத்து அறுபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்று கிரிமினல் வழக்குகளும் என மொத்தம் அறுபத்தி ரெண்டு லட்சத்து அறுபத்தோரு வழக்குகளும் தேக்கம் அடைந்து உள்ளன. மாவட்டம் மற்றும் தாலுகா கோர்ட்டுகளில் ஒரு கோடியே பத்து லட்சத்து பதினாலாயிரத்து முந்நூற்றி நாற்பத்தொன்று சிவில் வழக்குகளும் மூணு கோடி முப்பத்தி ஏழு லட்சத்து எழுபத்தி மூணு ஆயிரத்தி அறுவ அறுநூற்றி நாலு கிரிமினல் வழக்குகளும் என மொத்தம் நாலு கோடி நாற்பத்தி ஏழு லட்சத்து எண்பத்தி ஏழு ஆயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்து வழக்குகள் நிலுவையில் உள்ளன. அதில் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு லட்சத்து பத்து ஆயிரத்து ஐநூற்றி ஐம்பத்தெட்டு வழக்குகள் நிலுவையில் உள்ளன. அதில் சிவில் வழக்குகள் முப்பத்தி மூணு ஆயிரத்து நானூற்றி அறுபத்தி ஏழு ஆகும். எழுபத்தி ஏழு ஆயிரத்து தொண்ணூற்றி ஒன்று கிரிமினல் வழக்குகள் ஆகும்.